கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவாதி தேவனை, கர்த்தாதி கர்த்தரை, சர்வ வல்லமையுள்ள தேவனை ஆராதிக்கிறது நமக்கு கிடைத்திருக்கிற பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தை கர்த்தர் மீண்டும் இந்த காலை வேளையில் நமக்கு தந்திருக்கிறார். ஜெபத்தோடு கூட இந்த நாளை நாம் துவங்குவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நாம் ஒரு சிறு ஜெபத்தோடு கூட இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆண்டவர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார், நன்மைகளினாலே நிரப்புவார். ஆமென். தேவனை தேடுகிறது பெரிய ஆசீர்வாதம். அதுவும் அதிகாலமே கர்த்தரை தேடுகிற அனுபவம் நமக்கு ரொம்ப அவசியம். அதிகாலை ஆமென் கர்த்தரை தேடும் பொழுது கண்டடைகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று. இன்றைக்கும் இந்த காலை வேளையிலையும் பரிசுத்தமுள்ள தேவனை நோக்கி பார்த்து ஆண்டவர் இந்த ஒரு மணி நேரத்தை நமக்கு பிரயோஜனமாக, நமக்கு ஆசீர்வாதமானதாக மாற்றும்படிக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஜெபிப்போம். எல்லாருடைய கண்களை மூடி ஆண்டுடைய பிரசன்னத்தில் உங்கள் பிரசன்னம் எங்கள் மத்தியிலே கடந்து வரட்டும். ஆவியானவருடைய மகிமை எங்கள் மத்தியில் இறங்கி வருவதாக. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீட்டி ஆளுகை செய்யும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோன்னு சொல்லுங்க. Thank you Lord, thank you mighty presence of God. தேவ மகிமை எங்கள் மத்தியில் எழுந்தருளட்டும். தேவனுடைய வல்லமை எங்கள் மத்தியில் எழுந்தருளட்டும். ஆவியானவருடைய பிரசன்னம் பலத்த காரியங்களை செய்யத்தக்கதாக ஆமென் ஆளுகை செய்ய நாங்கள் செபிக்கிறோம். கிருபை வெளிப்படுவதாக, தேவ கிருபை வெளிப்படுவதாக, தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே வெளிப்பட நாங்கள் செபிக்கிறோம். கிருபை உண்டாயிருக்கட்டும், கிருபை உண்டாயிருக்கட்டும். ஆண்டவரே இந்த ஒரு மணி நேரம் எங்களுக்கு ஆசீர்வாதமானதாயிருப்பதாக. ஆண்டவருடைய கரம் இந்த நாளில் எங்கள் மத்தியிலே வெளிப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவருடைய மகிமை இந்த ஒரு மணி நேரம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு புதிய பலனை, புதிய கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, நாங்கள் ஆண்டவரே அப்பா உணரத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. கர்த்தருடைய கரம் எங்களை மகிமையாய் நடத்துவதாகன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
தேவ கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவனுடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவாதி தேவன் மகா பெரிய காரியங்களை செய்வீராக. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் தேவ பிரசன்னத்தை நாங்கள் உணரட்டும். தேவனுடைய கரம் பெரிய காரியங்களை செய்யட்டும். நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்கள் அப்படி செய்ய போகிறதற்காக இந்த நாளிலும் நீர் எங்களோடு கூட இருந்து நடத்த போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம் ஆண்டவருடைய சமூகத்திலே பாடல்களை பாடி கர்த்தரை நாம் ஆராதனை செய்ய போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கிற நீங்கள் இணைந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவனுடைய மகிமை நம்மை ஆளுகை செய்யட்டும், நம்மை ஆசீர்வதிக்கட்டும். பெரிய காரியங்களை தேவனுடைய கரம் நம்மை நம் மத்தியிலே வெளிப்படட்டும். நம்ம விசுவாசத்தோடு இந்த ஒரு மணி நேரத்தை உண்மையாக ஜெபத்தோடு கூட நம்ம ஏறெடுப்போம்னா கர்த்தர் இந்த ஜெப நேரத்தை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். அதனால் நம்ம எல்லாரும் நல்ல உற்சாகமாக கரங்களை தட்டி நமக்கு தெரிந்த ஒரு பாடலை நாம் எல்லாரும் கரங்களை தட்டி நாம் பாடுவோம். தேவன் நமது அடைக்கலமும் தேவன் ஆமை நமக்கு பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார் என்று நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கரங்களை தட்டி நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தப் போகிறோம். தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானா. தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானா, ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானா, ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானாம், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார், யுத்தங்களை தடுத்து ஓய பண்ணுகிறார். ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடுக்கிறார், ஈட்டியை முறிக்கிறார், வில்லை ஒடுக்கிறார். தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார்.
தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானாம். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானாம். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். யாக்கோபின் தேவன் நம் உயர்ந்த அடைக்கலம். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். அமர்ந்திருந்து அவரே தேவனென்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். தெய்வம் நமது அடைக்கலமும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆமென். துணையுமானார். தெய்வம் நமது அடைக்கலமும் பலனுமானாம். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானாம். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். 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 தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். கவலை இல்லை, கலக்கமில்லையே, கவலை இல்லையே, கலக்கமில்லையே, கர்த்தர் கரம் பிடித்து கொண்டே, நான் கர்த்தர் கரம் பிடித்து கொண்டேன். எதை குறித்தும் பயம் இல்லையே, எதை குறித்தும் பயம் இல்லையே, என் நேசர் நடத்துகிறீர், என் நேசர் நடத்துகிறீர். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேனா. செய்த நன்மைகள் நினைக்கின்றேன், செய்த நன்மைகள் நினைக்கின்றேன், நன்றியோடு துதிக்கின்றேன், நான் நன்றியோடு துதிக்கின்றேன். கைவிடாத என் நாயனே, கைவிடாத என் நாயனே, கல்வாரி நாயகனே, கல்வாரி நாயகனே. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேனா. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல உம்மடியில் சாய்ந்து விட்டேனாம். துணையாளரே, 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 இணையெல்லாம் மணவாளரே, இணையெல்லாம் மணவாளரே, உணவாக வந்தீரையா, உணவாக வந்தீரையா, உயிரோடு கலந்தீரையா, என் உணவோடு கலந்தீரையா. தாய்மடியில் தவழ்கின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழ்கின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், நான் ஆர்வமுடன் நாடுகிறேன். உயிர் வாழும் நாட்களெல்லாம், உயிர் வாழும் நாட்களெல்லாம் உம் நாமம் சொல்வேனையா, உம் நாமம் சொல்வேனையா. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேன் நான். தாய்மடியில் தவழுகின்ற எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஆண்டவரே உங்க சமூகத்தில் வந்திருக்கிறோன்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா உம்முடையில் சாய்ந்திருக்கிற ஒரு குழந்தையை போல நாங்கள் இந்த கால வேளையில் உங்க சமூகத்தை நாங்கள் ஆராதனை செய்கிறோம், உங்க நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலையோடு துதிங்க, விடுதலையோடு துதிங்க, விடுதலையோடு துதிங்க, விடுதலையோடு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதல் செய்கிறவராய், ஆமென், நன்மையானவைகளை செய்கிறவராய், நம்மை இதுவரைக்கும் கைவிடாமல் நடத்துகிறவராய் இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஸ்தோத்திரம் பண்ணுகிறவன் ஆமென் என்னை மகிமைப்படுத்துகிறான். என்னை மகிமைப்படுத்த எந்த ஸ்தானத்திற்கும் நான் இறங்கி வந்து ஆமென் நான் ஜன் ஜனத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே. இந்த கால வேளையில் நாம் ஸ்தோத்திரம் பண்ண பண்ண அவருடைய கிருபை பெருகும், அவருடைய கிருபை பெருகும், அவருடைய பலன் பெருகும். ஓ thank you Lord. ஆவியானவரே உங்க பிரசன்னம் எங்கள் நடுவில் எழுந்தருளுவதாக, உங்க மகிமை எங்கள் நடுவில் எழுந்தருளுவதாக. ஆவியானவரே சொல்லுவோம் ஆமென். உம்மைத்தான் சகல துதியும் உண்டாகட்டும், கிருபை உண்டாயிருப்பதாக. தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆமென் தேவனுடைய நாமத்தை உயர்த்துகிறது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பலன். ஆமென், ஒரு பெரிய கிருபை. அந்த கிருபையுள்ள கரம் ஆமென் தொடர்ந்து நம்மை நடத்தப் போகிறது.
அதற்காக விடுதலையோடு கூட கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் இந்த காலை வேளையிலே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. உங்கள் வாழ்க்கையை பெரிய காரியங்களை செய்வாராக. நம்ம விசுவாசத்தோடு ஜெபத்தோடு கூட நம்ம காத்திருந்து ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம செய்யும் பொழுது ஆண்டவர் தாமே மகிமையான காரியங்களை செய்து ஆசீர்வதிக்கிறவராக.